சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் தி.ஜானகிராமன் எழுதிய பஞ்சத்து ஆண்டி என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை சொல்ல போறேன் அப்படின்னாக்கா பஞ்சத்து ஆண்டி. இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா தி.ஜானகிராமன் ஐயா அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. நம்ம நல்லா ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் வந்து நம்மளை கண்ணா புண்ணான்னு திட்டி எழுப்புனா அந்த நாள் பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருந்தது நன்னை எனக்கு. எழுந்துடுறா, வர வர இந்த திண்ணை சத்திரமா போச்சு, இந்த மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னாரு. நன்னை எனக்கு ஒரே படபடப்பா எழுந்திருச்சான். தூங்கிட்டு இருந்த குழந்தைங்களெல்லாம் தோள் மேலே போட்டுக்கிட்டு கை குழந்தையோட இருக்க அந்த பொண்டாட்டியும் அழைச்சிக்கிட்டு ஒரு 6-7 வீடு தள்ளி இருக்க பிள்ளையார் கோயில் திண்ணையில போய் உட்காந்தான். அப்போ யோசிச்சுட்டு இருக்கும்போது உலகத்து பிச்சைக்காரங்க எல்லாம் அந்த இடத்துல ஒன்று கூடின மாதிரி ஒரு பெரிய ஆண்டி கூட்டம் அந்த இடத்துல நடந்து போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு செட்டியார் வீட்டில் வர பரதேசிகளுக்கெல்லாம் சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் ஒரு பிடி அரிசியும் ஒரு சல்லி காசு தரதா கேள்விப்பட்டான். அப்போ கணக்கு போட ஆரம்பிச்சா நன்னையா. நம்ம பொண்டாட்டி 3 குழந்தைங்க, அப்போனாக்கா 5 சல்லி காசும் 5 புடி அரிசி சேரும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டான். பாவம் அவனுடைய பொண்டாட்டிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நடக்கவே முடியாது. சரி, நன்னையன் மட்டும் எழுந்திருச்சு போய் அங்கே உட்கார்றதுக்குள்ள செட்டியார் வீட்டில் ஒரு கியூவே சேர்ந்துருச்சு. இவங்க கூடயா நம்ம போய் உட்காரணும் அப்படின்னு ஒரு மாதிரி இருந்தது. இவன் ஏன்னாக்கா பரம்பரை ஆண்டி கிடையாது, பஞ்சத்து ஆண்டி தான். இவன் போய் அங்கே உட்காந்தோடனே பக்கத்தில் இருந்த ஒரு ஆண்டி இவனை பார்த்து சீவாத வட்ட தலையோட இருக்கார். இவர் கேட்குறாரு, சாமிக்கு எந்த ஊரு அப்படின்னு கேட்டார். அதுக்கு வந்து இவர் கூடலாம் நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு நன்னையன் வந்து அமைதியாக இருந்தான். உங்களை தாங்க, உங்களுக்கு என்ன ஊரு அப்படின்னு மறுபடியும் கேட்டார். அப்போதான் சேலம் அப்படின்னு சொன்னான். சேலமா, ரொம்ப தொலைவான ஊராச்சே அப்படின்னாங்க. ஆமாம், பொழப்பு போயாச்சு, பிச்சைக்கு கிளம்பியாச்சு அப்படின்னு அவர் சொன்னான். அப்போ வேற பொழப்பு உண்டுன்னு சொல்லுங்க, என்ன வெள்ளாமையா அப்படின்னு கேட்டாரு. இல்லை, நெசவு அப்படின்னு சொன்னான். அப்போ அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆண்டி இவனை பார்த்து, இப்போ பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தெம்பு இல்லைன்னு இதுக்கு வந்தியாலோ? இதுவும் லேசுப்பட்ட வேலை இல்லை சாமி. இன்னைக்கு நாங்கள் ஒரு ஊரில் இருக்கோம், சாயங்காலம் ஒரு ஊருக்கு போயிடுவோம், ராத்திரி ஒரு ஊருக்கு போயிடுவோம், நாளை காலமே எத்தனையோ தூரம் போயிருக்கோம், இதுக்கு முதல் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவன் சொன்னான்.
இந்த பரம்பரை பிச்சைக்காரங்க மத்தியில் உனக்கெல்லாம் பிச்சை எடுக்க லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருந்தது நன்னையனுக்கு. இருங்க நான் போய் பல் தேய்ச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆத்தங்கரைக்கு போனான். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். சரி, இப்போ என்னன்னாக்கா நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கணுன்னாக்கா நம்ம உண்மையை சொல்லிடுற வேண்டியதான். இந்த மாதிரி தொழில் போயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு கருணையை வேணா எழுப்பலாம் அப்படின்னு நினச்சா நன்னையன் ஒரு பெரிய வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று அம்மா அப்படின்னு கேட்டான். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரியவர் வந்து சேர்ல உட்காந்துருந்தார். அவன் போய் அம்மான்னு உடனே, ஏன் என் அம்மாவை கூப்பிடுற, ஐயா ஒன்று தரமாட்டாருண்ணா போயா, என்ன விடியட்டோன்னு காத்துட்டு இருந்தியாப்பா மொக்க தரிசனம் கொடுக்க, நீ என்ன குத்து விளக்கா கட்டின பொஞ்சாதியா, நீ யாரு, விடிய காலமே வந்து மூஞ்சியை கட்டுறியே அப்படின்னு பதில் சொல்லு சொல்லுன்னு சொன்னாரே ஒழிய பேசுறதுக்கு ஒரு சொட்டு கூட இடமே கொடுக்கல. இவர் மூச்சு விட எடுத்துக்கிட்ட அந்த நேரத்துல நன்னையே நடுவுல புந்துக்கிட்டான். நம்மளுக்கு தொழில் நசவுங்க அப்படின்னு ஆரம்பிச்சு தன்னுடைய முழு கதையும் சொல்ல ஆரம்பிச்சா மூச்சு விடாம. சொன்னோடனே அவர் சொன்னது, எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது, அந்த சேலம் டவுனு இப்போ இருக்கா இல்லை ஈக்காக்கா இல்லாத பொட்டக்காடா போயிடுச்சான்னு எனக்கு ஒரு டவுட்டு. நானும் 6 மாசமா பார்க்குறேன், உன்ன மாதிரி நூல் இல்லை, வேலை இல்லை, நெசவு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்ட்டு நிறைய பேர் 6 மாசமா லட்சம் பேர் வந்துட்டாங்க. ஆனால் இந்த சேலம் இருக்கா இல்லையான்னு தான் எனக்கு டவுட்டு. அங்கே பார் அனுமார் நிற்கிறாரு, அவர் தான் அவனுக்கு முதல். இங்கே பார் அந்த அனுமனியை ஜோட்டி நிறைய இன்னும் 1 மணி நேரத்தில் அரிசியை நிரப்பிட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னோடனே நன்னையும் திரும்பி பார்த்தான். திரும்பி பார்த்தா ஒரு குரங்காட்டி ஒரு குரங்கு கையில் வச்சுட்டு இருந்தார். அப்போ குரங்காட்டியோட நம்ம மோசமாக போயிட்டோமே அப்படின்னு இவனுக்கு துக்கம் தொண்டை அடிச்சுது. அப்படியே நின்றுட்டு இருந்தான். அந்த வீட்டம்மா உள்ளே இருந்து ஒரு 10 இட்லி 2 வயிற்றுக்கு பழைய சோறு வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இவருக்கு கொடுக்குது. நித்தம் கிடைக்கணும் இந்த மாதிரி வந்து நிற்கக்கூடாது, நாளைக்கு வந்தியோ கெட்ட கோபம் வந்துடும், போய் பொழைக்கிற வழியை பாரு அப்படின்னு அவர் அந்த பெரியவர் வந்து திட்டிட்டு உள்ளே போயிட்டார். அதை எடுத்துட்டு அவர் வரும்போது இதெல்லாம் கவனிச்சுட்டே இருந்த இந்த குரங்காட்டி இவரை பார்த்து, நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொன்னான். என்னையா அப்படின்னாரு நன்னையா. உங்களுக்கு பிச்சை எடுக்கவே தெரில, ஒரு வீட்டில் வாங்கிட்டு வந்தால் போதுமா, அப்படி இப்படி பேசி அப்படியே பக்கத்து வீட்டில் கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வந்தாலும் அடுத்த வேலைக்கு ஆகும். இங்கே ஒருத்தர் இருக்கார், வரவங்களுக்கெல்லாம் நிறைய சாப்பாடு போடுவார், நான் உங்களை அவங்கள்ட்ட அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் அங்கே சாப்பிட வச்சுட்டு அவர் வந்து அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு நடுவில் ஒரு இடத்துல வந்து விட்றார். அப்போ வந்து அந்த ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து காளியே வைத்தியலிங்கத்தை கூப்பிட்டு வா அப்படின்னு அந்த குரங்காட்டி சொல்லவும் ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க. ஒரு குட்டி பருவத்தை கடந்து வந்து ஒரு குரங்கும் அவங்க கையில் வச்சுருக்காங்க.
இந்த பாருங்க, நான் சொன்ன ஆள் இவன் தான் அப்படின்னு அந்த குரங்கை காமிக்கிறாரு. என்ன ஐயா ஏமாத்துறியா அப்படின்னோடனே, பார்த்தீங்களா பார்த்தீங்களா கோச்சிக்கிறீங்களே அப்படின்னா. சரி அப்போ வந்து என்னையும் குரங்காட்டி ஆக்கிடணும்னு நீ முடிவு பண்ணுற அப்படின்னோடனே அந்த குரங்கை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ என்னையும் குரங்காக்கி ஆக்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. இல்லைங்க, உங்களுக்கு தான் பிச்சை அடிக்கவே தெரில, நீங்கள் தான் பரம்பரை ஆண்டியா, இப்போ உங்களுக்கு கஷ்டம் சரியாக போயிடுச்சுனாக்கா நீங்கள் உங்கள் ஊருக்கு போக போகிறீங்க, அது வரைக்கும் அது உங்களுக்கு துணையாக இருக்குமே அப்படின்னு சொன்னார். இந்த காளிக்கு வைத்தியலிங்கத்தை கொடுக்கறதுக்கே மனசே இல்லை. அதை இப்படி இப்படி பேசி குரங்காட்டி வந்து காளியை வந்து சமாதிக்க வச்சிட்டான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வைத்தியலிங்கத்தை எப்படியெல்லாம் கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நன்னையனும் குரங்காட்டி ஆயிட்டான். ஆனால் அப்படியும் அந்த குரங்கை வச்சுட்டு அவனுக்கு வந்து எதுவும் சொல்ல எதுவுமே பண்ண அவனுக்கு முடியல. அதனால் 4-5 நாள் உண்மை பல்லவை பாடிக்கிட்டே இருந்தான். அப்படியே போகும்போது 4 தெரு சுற்றி வந்ததுக்கு அப்புறம்தான் இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு குரங்காட்டி சொன்னதை யோசிச்சு பார்த்தான். அப்போ தான் அந்த குரங்கை தூக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவன்கிட்ட ஒரு காலனாவும் அரையனாவுமா சேர்ந்து ஒரு 7-8 காசு தான் இருந்தது. அதுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தா அப்படின்னாக்கா வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கும் குரங்குக்கும் கொடுக்குறாரு. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களாம் தூங்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் படுத்தோடனேயே இந்த நன்னையன் படுத்தோடனே அவனுக்கு ஞாபகம் வருது, இந்த சேலம் பசுமாடு அந்த தறி எல்லாம் அவனுக்கு கண் முன்னாடி வந்து போச்சு. அப்போ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு 3 ரூபாய்க்கு குறையாம அவனுக்கு சம்பளம் கிடைச்சிது. காலையில் எழுந்திரிச்சோடனே கிருஷ்ணா லாட்ஜில் 2 இட்லியும் ஒரு முருகல் தோசையும் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கும் வாங்கி வருவான். இப்படி காஃபியெல்லாம் குடிச்சிட்டு வாங்கி வருவான். சினிமா தவறுனதே கிடையாது. அப்போ மாதம் 10 ரூபா பிடிச்சிருந்தானே அது இந்த நிலமை தனக்கு வந்திருக்காதே அப்படின்னு அவன் ரொம்ப மனசுடைஞ்சு போய் கஷ்டப்பட்டுட்டே அவன் அப்படியே அவனும் தூங்கி போனான். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் குழந்தைங்க கத்துற சத்தம் கேட்டுதான் நன்னைக்கு எழுந்திருச்சான். அப்பா அப்பா அந்த குரங்கை பிடிங்கப்பா, அது ஓடிப்போகுது ஓடிப்போகுது அப்படின்னு குழந்தைங்க கத்துனாங்க. அப்போதான் நன்னை எழுந்திருச்சு பார்த்தா அந்த குரங்கு வந்து எதிர்த்த வீட்டு திண்ணையில உட்காந்துருந்தது. பா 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 அப்படின்னு நன்னையன் வந்து கூப்பிட்டான். ஆனால் அந்த குரங்கு வரவே இல்லை. அதுக்காட்டிக்கும் அந்த தெருவில் நிறைய சிறுவர் சிறுமிகள் கூடிட்டாங்க. அவங்க வந்து ஒரு பையன் வந்து அதில் கல் விட்டு அடிக்க அந்த குரங்கு பயந்து போய் அந்த அந்த வைத்தியலிங்கம் பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் பக்கத்தில் இருந்த மின்சார கம்பியை பிடிக்க வந்தான். போகாத போகாத அப்படின்னு நன்னையன் சொன்னான். அதுக்காட்டிக்கும் அந்த வைத்தியலிங்கம் அந்த கரண்ட் கம்பியை பிடிச்சிருச்சு. அவ்வளோதான், கிரீச் அப்படிங்கிற ஒரு சத்தத்தோட அவ்வளோதான் முடிஞ்சுது. அந்த குரங்கு வந்து கீழே விழுந்துருச்சு. அரை மணி நேரத்துக்குள்ள அவங்க ஊரே கூட்டிருச்சு. விஷயம் கேள்விப்பட்டு காளியும் அவன் புருஷனும் ஓடி வந்து பார்க்குறாங்க.
என்ன சாமி, குரங்கு கையில் பூமாடை கொடுத்த மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களே சாமி அப்படின்னு காளி அந்த குரங்கை தொட்டு தொட்டு பார்த்து அழுதா. அப்போ அங்கேருந்த ஒரு பெரியவர் இவரை பார்த்து, உன் குரங்கா இது, அனுமார் அவதாரண்டா, இப்போ சாக விட்டுட்டீங்க அப்படின்னு முதுகுல 2 குத்து விட்டார். ஊரில் ஒரு இடம் விடாம எல்லா தெருவுலையும் சுற்றி வந்து ஒரு ஆத்தங்கரையில் வந்து அந்த ஊர்வலம் நின்னுது. ஒரு அரை மணி நேரம் ஆஞ்சநேயருடைய நாமம் ஒலிக்க ஒரு அழகா 2 முழ உயரத்திற்கு சமாதி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன வாழைப்பழம் வாழைக்குலை இதெல்லாம் வச்சு சிங்கார சபரமும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பெரியவர் இவரை பார்த்து, என்னடா சும்மா நின்றுட்டு இருக்க கொலகார பயல், உளுந்து கும்பிட்றா அப்படின்னு சொன்னார். டக்குன்னு நன்னையா அவன் இடுப்புல இருந்து துண்டை அவுத்து போட்டுட்டு 4 முறை விழுந்து விழுந்து கும்பிட்டான். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.